மேல் டிவிரி இருக்கு, முன்னுக்கு சேச் இருக்கு, அதில் கதிரை மேசை போட்டிருக்கு, அதில் இருக்க வாங்க. தமிழாக்கள் உங்களை தப்பாக பார்த்துட்டு போகிறாங்க.
அப்படி என்ன பிடிச்சிருக்கா?
அம்மா அப்பா பார்த்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்க மாட்டேன்னு. ஸோ நீங்கள் கிடைச்சது நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
கடவுளுக்கு நன்றி சொல்ல விட்டுட்டு ஃபேஸ்புக் காரனுக்கு நன்றி சொல்லு. சின்ன வயசுல இங்கே வந்ததால் இந்த கலாச்சாரத்துக்கு மாறிப்பேன்னு நினைச்சேன். ஆனால் ஊர் பிள்ளை எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிற.
ஓகே, அம்மா அப்பாட்ட இப்போ வந்து பேசிட்டு வீட்டை வந்துட்டு பிறகு லண்டன் போங்க. என் ஃப்ரெண்டு விஜி வாரான்.
ஏய் சுவாதி, 2 மாசமா நான் உனக்கு போன் அடிக்கிறேன், எடுக்கிறாயே இல்லை. ஃபேஸ்புக்கில் எழுதுறேன், நீ பார்க்குறாய், ஏன் பதில் போடுறா இல்லை? ஏன்? ஓஹோ, இவரார் புதாளா? <laughs> நீ எல்லாம் ஒரு தமிழ் புள்ள.
அது என் ஃப்ரெண்ட், அது என் ஃப்ரெண்ட் விஜி.
நிப்பாட்டு. ம், நல்லா நடிக்கிற. உன்னை முதல் பார்க்கும்பொழுது தெரியுது நீ இப்படி ஒரு கேவலமான ஆளாக இருப்பேன். லண்டன்லேருந்து இங்கே வந்து அப்படியே தான் காய்ச்சி கொண்டு உன்னோட. ஹலோ ஹலோ, அழுதழுது சமாளிக்காத சரியா? முதல் சந்திப்பிலேயே அவன் இப்படி பேசிட்டு போகிறான். ஆ, இன்னும் மாறார் வர போகிறானோ தெரியல. இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது.
ஹலோ ஹலோ, தப்பாக கதைக்காதீங்க. இவன் என்னோட படித்தவா, கல்யாணம் கேள்விப்பட்டேன்னு சொல்லல, போன் அடிக்க எடுக்கல, அதான் கோவமாக கதைச்சிட்டேன். எனிவே வாழ்த்துக்கள். கல்யாணம் வீட்டுக்கு சொல்லு, நான் அங்கே வந்து வாழ்த்துறேன்.
இவ்வளவு கேவலமா பேசுவீங்களா பொம்பளை பிள்ளைய பத்தி?
என்ன பிளான் பண்ணி அவனை கூப்பிட்டேன் நீ?
வெக்கமால உனக்கு இப்படி பேசுறதுக்கு?
யார் இந்த சூழ்நிலை இருந்தாலும் இப்படி தான் காய்ப்பாங்க.
உங்க சூழ்நிலை பாக்குறீங்க, இந்த மனநிலையை பார்க்கல.
உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்தேன் தெரியுமா?
எவ்வளவு தூரத்தை வந்து முக்கியம் இல்லை, என்னத்துக்கு வந்தேன்னு பாரு.
நான் உண்மையில் வச்சுக்கிற அன்புக்காகத்தான் எவ்வளோ எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
இப்படி ஒருத்தர் அன்பு வச்சது எனக்கு அசிங்கமா இருக்கு.
இப்போ என்ன நடந்த நினைச்சு கத்தி கொண்டிருக்கிற அதிகமா?
இனி உங்க கூட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை.
ஏ தயவுசெய்து புரிஞ்சோல் சுவாதி, நீ இல்லாமல் லண்டன் தான் போக மாட்டேன்.
தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன், இனிமேல் லைஃப்ல குறுக்கே வராத.
சுவாதி, நீ கோவத்தில் இருக்கிற முடிவு சரி வராது, பின்னாடி வருத்தப்படுவ. சுவாதி, இந்த கோவம் கொஞ்ச நேரம் மட்டும் எப்போ தெரியும்.
என்னையும் அம்மாவையும் விட்டு இவ்வளோ காலமும் எங்கே நின்றீங்க? அம்மாவும் நானும் ஒவ்வொரு செவ்வாயும் இந்த சேர்ச்சுக்கு வந்து மெழுகுதிரி ஏற்றுறோம். நீங்கள் வாரது கண்டு நீங்கள் எங்களை தேடி வந்துட்டீங்க. கடவுள் இருக்குன்னு நம்புகிறேன்.